தீபாவளி பண்டிகையொட்டி தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கிய திமுக நிர்வாகிகள். தீபத் திருநாளாம் தீபாவளி பண்டிகையொட்டி அனைவரும் புத்தாடைகள் உடுத்தி கொண்டாடும் வகையில் திமுகவினர் புத்தாடை, இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கோவை கோவில்மேடு பகுதியில் கோவை மாநகர் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளரும் ஜி எம் ஃபவுண்டேஷன் நிர்வாக இயக்குநருமான எம் சிவராமன் கோவில்மேடு பகுதியில் இருநூறுக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் திமுகவினருக்கு புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் சிவபாலன், சிவக்குமார், அன்புராஜ், நரேஷ்குமார், ஷியாம், லக்ஷ்மணன், நடராஜன், குணசேகரன் மற்றும் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் கோவை அருள்மிகு ஸ்ரீ தண்டுமாரியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திருமதி நாகலட்சுமி சுப்பிரமணியன் அவர்கள் தீபாவளி திருநாளை முன்னிட்டு திருக்கோவிலில் அனைத்து குருக்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் புத்தாடை இனிப்பு வழங்கி வாழ்த்தும் தெரிவித்தார்.
இல்ல இல்ல பட்டாசு எடுக்க முடியுமாங்க பக்கத்தில்?
நீ வா நீ வாங்குறத எனக்கு கொடுத்துருவீல்ல? எல்லாமே எனக்கு கொடுத்துருவியா?
இப்படி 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 பண்ணலாமா? நான் அப்படியே இருங்க, கலைஞ்சிடாதீங்க. நான் அப்படியே இருங்க, கலைஞ்சிடாதீங்க. சுரேஷ் அப்படியே பண்ணு. அப்படியே அப்படியே இருங்கண்ணா. அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்க அண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
பாருங்க.
நல்லா ஒட்டுக்கா நிற்க சொல்லு.
அது நல்லது
என்ன வாங்க.
ஏன்?
நாராஜனா, நாராஜனா, வாங்க நாராஜனா, வாங்க.